இந்தியாவின் நம்பர் ஒன் ஃபில்டர் காப்பி என்ற பெருமையை பெற்றுள்ள ரடி நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து நாடு முழுவதும் ஐந்தாயிரம் கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க உள்ளதாக இந்நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி கோவையில் தெரிவித்துள்ளார் இந்தியா முழுவதும் நூறு விற்பனை நிலையங்களைக் கொண்டுள்ள ரடி நிறுவனம் கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள போத்தீஸ் நிறுவனத்துடன் கைகோர்த்து தங்களது கிளையை இன்று துவங்கியது இதனை ரடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி போத்தீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அசோக் மற்றும் துணைத் தலைவர் சக்தி நாராயணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ் கீர்த்தி கூறுகையில் நறுமணத்துடன் புத்துணர்ச்சியை வழங்கும் காப்பியை விரும்பாத மக்களே இல்லை என்ற நிலை தமிழகத்தில் அதிக உள்ளது அவ்வாறான காபி பிரியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மக்கள் அதிக வரும் பகுதிகளில் காபி ரெடி நிறுவனம் காபி ரெடியான் வீல்ஸ் என்னும் காட் மாடல் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது இந்தியா முழுவதும் நூறு கிளைகளைக் கொண்டுள்ள இந்நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து இந்தியா முழுவதும் ஐந்தாயிரம் கிளைகளை துவங்க உள்ளது இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தர உள்ளதாக கூறினார் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு சுவை மற்றும் நறுமணத்துடன் கிடைக்கும் இந்த வகை காப்பிகளை தரமானதாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதால் இந்தியாவில் நம்பர் ஒன் ஃபில்டர் காப்பி என்ற பெருமையை பெற்றுள்ளது என்றார் மேலும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இக்கிளையில் ஃபில்டர் காப்பியின் அளவு மற்றும் தரத்தின் அடிப்படையில் வழங்கும் எந்திரத்தின் மதிப்பு மட்டுமே சுமார் இரண்டு லட்சம் என்று கூறிய அவர் இந்த காப்பியின் பில்டர் மற்றும் பாலின் அளவை சரிசமமாக வழங்குவதால் எத்தனை கோப்பைகள் சுவைத்தாலும் மீண்டும் மீண்டும் அதன் சுவை மனம் மாறாமல் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் போத்தீஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜசேகரன் காப்பி ரெடி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ராம்குமார் மற்றும் விரிவாக இயக்குனர் மோகனசுந்தரம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் இப்போ இன்றைக்கி வந்துட்டு இந்த காப்பிரெடி கடை வந்துட்டு போத்தீஸில் ஆரம்பிச்சிருவாங்க கிராஸ்கட் ரோட் கோயம்புத்தூரில் போத்தீஸ் பள்ளி சொல்லவே வேணாம் உங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக குவாலிட்டி தான் குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டி த பெஸ்ட் ப்ரைஸ் ஸோ எங்களோட இந்த கான்செப்ட் ரெடி ஆன் வீல்ஸ் மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓப்பன் பண்ண போகிறோம் அதில் ஃபர்ஸ்ட் போத்தீஸில் ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க ஸோ அதனால போத்தீஸில் ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ சார் வைஸ் ப்ரெசிடென்ட் போத்தீஸில் கூட இருக்காரு ஸோ நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார் போத்தீஸ் பிரான்சஸ்ல பிளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டை அப் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு தான் சொல்றேன் நான் பிரஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியோட மொத்தம் அஞ்சாயிரம் கடை ஓப்பன் பண்றதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஆரம்பிச்ச ஸ்டார்ட் அப் கோயம்புத்தூர் ஸ்டார்ட் அப்லிக்கு இந்தியா லெவல்ல நம்ம தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் இவ்வளோ பெரிய டீல் கவர்மெண்ட்ல சைன் பண்ணிருக்கிறது நம்ம தாங்க இந்த அக்ரிமெண்ட் காப்பியை கொண்டு வந்து இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் காட்டலாம் தான் இருந்தோம் பட் டெஃபினெட்லி நான் உங்கள் டீம் பிஜுக்கு நான் கொடுக்குறவங்க அவ்வளோ பெரிய அக்ரிமெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நம்ம ஒரு கோயம்புத்தூர் கம்பெனி சைன் பண்ணியிருக்கிறது இதான் முதல் வேற தருவாய் சார் இப்போ ஆல்ரெடி காப்பி ரெடி நூறு கடை மேல இருக்கு இந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் என்ன சொல்றதுங்க இந்த மாதிரி பெரிய ரீட்டைல்ஸ் வெளியே ஓபன் பண்ணுவோம் சென்னை சில்ஸ் கோதிஸ் இந்த மாதிரி ஸோ அதில் ரிலையன்ஸோட டைப் பண்ணியிருக்கோம் ரிலையன்ஸ் கார்பரேட் வெளியாக இருக்கும் ஸோ ஒவ்வொரு பேசிக்கலி டீ காபி சார் குழந்தைங்களுக்கு ஆர்லிக்ஸ் போர்ன் அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் வெரைட்டியான ஐட்டம்ஸ் லைக் பஞ்சாமிரதம் வித் ஐஸ்கிரீம் போல் லான்ச் பண்ணியிருக்கோம் ரொம்ப வெரி யூனிக் ஐட்டம் அது சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும் அப்புறம் மில்லட் பேஸ்ட் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலான்றதுனால மில்லட் குக்கீஸ் அப்புறம் மில்லெட் சூப் ஆர்கானிக் சூப் கொடுக்குறோம் சார் கூட அதை பத்தி ஏதாவது சொல்லலாம் இதுல பிரான்சைசி பத்தி சொல்கிறேன் சார் அது சார் இப்போத்துக்கு வந்துட்டு என்னன்னா எல்லாமே கம்பெனி ஓன் அவுட்லெட்ஸாக தான் பண்ணிட்டு இருக்கோங்க ஃபியூச்சர்ல ஃப்ரான்சைஸி கொடுக்கு யாருன்னா வந்து கேட்டு அவங்க நல்ல மெயினாக குவாலிட்டி மெயின்டென் பண்ணுவாங்கன்னா மட்டும் ஃப்ரான்சைஸி கொடுப்போம் இல்லைன்னா எல்லாமே கம்பெனி அவுட்லெட் தான் ரன் பண்ணலான்னு இருக்கோம் பற்றி இப்போ கரெக்டாக அச்சீவ் த்ரீ இயர்ஸ் அஸ் பர் த அக்ரிமெண்ட்டு சார் த்ரீ இயர்ஸ்ல பண்ணி ஆகணும் காப்பியோட ப்ளண்டு த்யூ ப்ளண்டு எதாவது தனியாக ஸ்பெசிஃபிகேஷன் ஆமாம் இது நம்ம ஓன் ப்ளண்டு தான் சார் யூனிக் பிளண்ட் இது அது கிட்ட ஒரு நாலு வகையான பிளெண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அது ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஃபில்டர் காஃபி பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது உதாரணத்துக்கு சொன்னோம்னா அன்னபூர்ணா காஃபி நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அதே பெங்களூர்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காதுன்னு அதே பெங்களூர்ல எம்டிஆர் பில்டர் காஃபி நம்மளுக்கு பிடிக்காது ஆனா அவங்களுக்கு அதான் பிடிக்கும் ஸோ அதெல்லாம் நாங்க நாலு வகையான டிஃப்ரெண்ட் பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கோம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு சூட்டபிளான பிளண்ட் கொடுக்கலான்னு ஸோ பில்டர் காஃபில பெஸ்ட் இன்னொன்னு சொன்னோம்னா இப்ப பார்த்தா அது மிஷின் காஃபி மாதிரி தெரியும் உங்களுக்கு ஆனா அது மிஷின் கிடையாது அது அந்த மிஷினே பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் பியூர் பில்டர் காஃபி நம்ம கையில போடுறது அதை பிக்ஸ் பண்ணி கொடுக்கும் அவ்வளவுதான் ஏன்னா டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும் எந்த விதமான கலப்படம் இருக்காது புது இன்னோவேட்டிவ்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு மிஷின் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கிடையாது ஃபியூச்சர்ல வரலாம்